ஓம் சாந்தி. எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, பாபாவிற்கு சமமாக அபகாரம் செய்பவர்கள் மீதும் கூட உபகாரம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். நிந்தனை செய்பவர்களையும் தமது நண்பர்களாக்குங்கள். கேள்வி: பாபாவின் எந்த பார்வை உறுதியானது? குழந்தைகள் நீங்கள் எதனை உறுதி செய்ய வேண்டும்? பதில்: எந்த ஆத்மாக்கள் எப்படி இருந்தாலும் அனைவரும் என் குழந்தைகளே. எனவே குழந்தாய் குழந்தாய் என கூறிக்கொண்டிருக்கிறார். இவ்விஷயத்தில் பாபாவின் பார்வையில் மிக உறுதியாக இருக்கிறார். ஆத்மா நமது சகோதரர். சகோதரராக பாருங்கள், சகோதரரோடு பேசுங்கள். இந்த பார்வையை உறுதியாக்கும் பொழுதுதான் இதன் மூலமாக ஆன்மீக அன்பு ஏற்படும். குற்றமான எண்ணங்கள் விலகி போய்விடும். நிந்தனை செய்வோர் கூட நண்பர்களாகி விடுவர். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கிறார். ஆன்மீக தந்தையின் பெயர் என்ன? சிவன் என்று நிச்சயமாக கூறுவோம். அவர் அனைவரது ஆன்மீக தந்தை ஆவார். அவரையே கடவுள் என அழைக்கிறோம். குழந்தைகள் நீங்களும் நம்பர் பிரகாரம் புரிந்து கொள்கிறீர்கள். ஆகாஷ்வாணி என்று கூறுகின்றனர். ஆனால் இந்த ஆகாஷ்வாணி யாருடையது? சிவபாபாவுடையது. இந்த வாய் ஆகாய தத்துவம் என்கின்றனர். ஆகாய தத்துவத்திலிருந்து அனைத்து மனிதர்களுடைய சப்தமானது வெளிப்படுகிறது. மழை பெய்வதற்காக யாகம் செய்கின்றார்கள். எப்பொழுதும் வேள்வி செய்து கொண்டிருந்தாலும் மழை பெய்யும் என்பதெல்லாம் கிடையாது. எங்கேயாவது வறட்சி ஏற்படத்தான் செய்யும். ஆனால் யக்ஞம் செய்வதால் எதுவும் நடப்பதில்லை. இதுவோ நாடகம். என்னென்ன ஆபத்துகள் வர வேண்டுமோ அவை வரத்தான் செய்யும். பாபா வந்து புரிய வைக்கிறார். மனிதர்கள் தந்தையை மகிமை செய்கின்றனர், திட்டவும் செய்கின்றனர். ஆச்சரியம் அல்லவா? பாபாவை இழிவு செய்வது எப்போது ஆரம்பமானது? எப்பொழுதிலிருந்து ராவண ராஜ்யம் ஆரம்பமானதோ அப்போது ஈஸ்வரனை சர்வவியாபி என்று கூறியது முக்கிய இழிவாகும். இதன் காரணமாகவே கீழிறங்கி வந்துள்ளனர். யார் நம்மை நிந்தனை செய்கிறார்களோ அவர்களே நமது நண்பர்களும் கூட என்று பாடப்படுகிறது. அனைவரையும் விட அதிகமாக இழிவு செய்தது யார்? குழந்தைகளாகிய நீங்கள்தான். பிறகு நண்பர்களாகவும் நீங்கள் தான் ஆகிறீர்கள். மொத்த உலகமே, பொதுவாக மொத்த உலகமுமே இழிவுபடுத்தப்படுகிறது. அதிலும் நம்பர் ஒன் நீங்கள் தான். நீங்களே நண்பர்களாகவும் ஆகிறீர்கள்.
ஒவ்வொரு ஆத்மாவும் தனித்தனியானது. சகோதர சகோதரி என்ற உறவு விடுபட்டுள்ளது. சகோதர சகோதரன் என்று பார்த்தால் கூட தவறான பார்வை விடுபடுவதில்லை. அது தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் தான் மனிதர்களுடைய அங்கங்களெல்லாம் அனைத்தும் குற்றமுள்ளவையே. யாரையாவது எட்டி உதைத்தால் கோபப்பட்டால் குற்றமுள்ள அங்கமாகி விடுகிறது அல்லவா? இவ்வாறு ஒவ்வொரு உடல் உறுப்புமே தவறானதாக ஆகிவிடுகிறது. தற்போது உங்களுக்கு இந்த ஞானம் கிடைத்துள்ளது. அதனை நீங்கள் கூடவே எடுத்து செல்கிறீர்கள். யார் எடுத்துக்கொள்வதில்லையோ அவர்களுக்கும் நாடகத்தில் பாகம் உள்ளது. அதே பாகத்தை நடிப்பார்கள். கணக்கு வழக்கை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு சென்று விடுகின்றனர். அவர்கள் சொர்க்கத்தை பார்க்க முடியாது. அனைவரும் சொர்க்கத்தை பார்ப்பார்களா என்ன? இந்த நாடகம் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ளது. பாவங்கள் அதிகமாக செய்கின்றனர். நல்ல நல்ல மகாராதிகளுக்கும் கிரகாச்சாரம் பிடித்து கொண்டால் உடன் கோபம் வந்துவிடுகிறது. பிறகு கடிதம் கூட எழுதுவதில்லை. அவர்களுக்கு முரளி அனுப்புவதை நிறுத்திவிடு என்று பாபாவும் கூறிவிடுவார். மைசூர் ராஜா கூட ராவணனை பெரிதாக செய்து தசரா கொண்டாடுகிறார். ராமரை பகவான் என்கின்றனர். ராமரின் சீதையை கடத்து கடத்தி விட்டதாக கூறுகின்றனர். சர்வசக்திவான் இருக்கும்போது அவருடையவரை எப்படி கடத்த முடியும்? இது அனைத்தும் குருட்டு நம்பிக்கை. இச்சமயத்தில் ஐந்து விகாரங்களின் அழுக்கு உள்ளது. பிறகு பகவானை சர்வவியாபி என கூறுவது மிகப்பெரிய பொய்யாகும். எனவேதான் பாபா கூறுகிறார், யதா யதாகி நான் வந்து உண்மையான கண்டம் மற்றும் உண்மையான தர்மத்தை ஸ்தாபிக்கிறேன். உண்மையான கண்டம் என்று சத்தியுகத்தையும் பொய்யான கண்டத்தை கலியுகமும் கூறப்படுகிறது. தற்போது பாபா பொய்யான கண்டத்தை சத்திய கண்டமாக மாற்றுகின்றார். வரதானம். மேலிருந்து அவதரித்த அவதாரம் ஆகி சேவை செய்யக்கூடிய சாட்சாத்கார் மூர்த்தி ஆவீர்களாக. ஸ்லோகன்: உங்களுக்கு ஒருவர் நல்லது கொடுத்தாலும் சரி, தீயது கொடுத்தாலும் சரி, நீங்கள் அனைவருக்கும் அன்பு கொடுங்கள், சகயோகம் கொடுங்கள், கருணை காட்டுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மிக ஆழமான விஷயங்கள் என்று எந்தெந்த விஷயத்தை கூறுகின்றார் என்று பார்ப்போம்.
நீங்களே அன்பிலும் மிக அன்பான குழந்தைகள். யாரோடு பேசினாலும் குழந்தாய் என்றே கூறுவார். பாபாவிற்கு இந்த ஒரு பார்வை மிகவும் உறுதியாகிவிட்டது. அனைத்து ஆத்மாக்களும் எனது குழந்தைகள். வாயிலிருந்து வந் குழந்தாய் என்னும் வார்த்தை வெளிவரக்கூடியது. கூடிய யாருமே உங்களுடன் இருக்க முடியாது. யார் எந்த பதவியை அல்லது நோக்கமுடையவர் என்பதை அறிவார்கள். அனைவருமே ஆத்மாக்கள். இது கூட நாடகத்தில் பதிவாகி உள்ளது. எனவே எந்த விதமான மகிழ்ச்சியோ அல்லது துக்கமோ ஏற்படுவதில்லை. அனைவருமே எமது குழந்தைகள். சிலரோ துப்புரவு செய்பவர், தொழில் செய்பவர்கள் சரீரத்தை என்று ஏற்றுள்ளனர். வேறு சிலர் வேறு சரீரத்தை எடுத்துள்ளனர். ஆனாலும் குழந்தாய் குழந்தாய் என்று கூறும் பழக்கமாகிவிட்டது. பாபாவுடைய பார்வையில் அனைவருமே ஆத்மாக்கள். இந்த லட்சுமி நாராயணன் மட்டும் எப்பொழுதுமே ஒருபொழுதும் இழிவு செய்யப்படுவதில்லை. கிருஷ்ணரை கூட மிகவும் இழிவுபடுத்தி கூறியுள்ளார்கள். ஆச்சரியம் அல்லவா? கிருஷ்ணரே பெரியவராகும்போது அவரை இழிவாக பேசவில்லை. இந்த ஞானம் எவ்வளவு ஆழமானது! இம்மாதிரி ஆழமான விஷயங்களை எவராவது புரிந்து கொள்ள முடியுமா என்ன? மேலும் பிறகு எழுதுகின்றனர் சிலர், எங்கள் மீது கருணை கொள்ளுங்கள், இரக்கம் காட்டுங்கள் என்று. இப்போது கூட குழந்தைகள் ஆகின்றனர். பிறகு எழுதுகின்றனர், கிருபை செய்யுங்கள், சக்தி தாருங்கள், இரக்கம் காட்டுங்கள். ஆனால் பாபா கூறுகிறார், சக்தியை யோக பலத்தின் மூலம் நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்களே இரக்கம் காட்டுங்கள். உங்களுக்கு நீங்களே ராஜ்ய திலகம் இட்டுக் கொள்ளுங்கள். எப்படி உங்களுக்கு நீங்களே கொடுத்து கொள்ள முடியும் என்பதற்கான வழியை கூறுகிறேன். டீச்சர் படிப்பதற்காகத்தான் வழியை கூறுவார். மாணவர்கள் வேலை படிப்பது, அறிவுரைப்படி நடப்பது. டீச்சர் என்பவர் குருவாக ஆக முடியுமா என்ன? கிருபையை ஆசீர்வாதம் தருவதற்கு. யார் நல்ல குழந்தைகளோ அவர்கள் முயற்சியில் ஓடுவார்கள். ஒவ்வொருவருக்கும் சுதந்திரம் உண்டு. எவ்வளவு முயற்சியோ அவ்வளவு ஓடலாம். நினைவு பயணமே ஓடுதலாகும். இவையெல்லாம் ஆழமான விஷயங்களாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. புதிய விஷயங்கள் எவை என்று தந்தை கூறுகிறார். அது என்னவென்று பார்ப்போம். ஒவ்வொரு ஆத்மாவும் தனித்தனியானது. சகோதர சகோதரி என்ற உணர்வும் உறவும் விடுபட்டுள்ளது. சகோதர சகோதரன் என்று பார்த்தால் கூட தவறான பார்வை விடுபடுவதில்லை. அது தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் மனிதர்களுடைய அங்கங்களும், அதாவது உடல் உறுப்புகள் அனைத்தும் குற்றமுள்ளவையே.
குற்றமுள்ளவையை யாரையாவது எட்டி உதைத்தால், கோபப்பட்டால் குற்றமுள்ள அங்கமாகி விடுகிறது அல்லவா? இவ்வாறு ஒவ்வொரு உடல் உறுப்புமே தவறானதாக ஆகிவிடுகிறது. ஆனால் சத்தியுகத்திலோ எந்த உறுப்பும் தவறு செய்யாது. இங்கோ ஒவ்வொரு உறுப்பினாலும் தவறான செயல்களை செய்து வருகின்றனர். அனைத்திலும் அதிகமான தவறுகள் செய்யும் உறுப்பு கண்கள். கண்கள் விகாரத்தின் ஆசை முழுவை முழுமை அடையவில்லை என்றால் கையை நீட்ட ஆரம்பித்து விடுகின்றனர் விடுகின்றனர் அடிக்க ஆரம்பித்து விடுகின்றனர், கைகள் நீள ஆரம்பித்து விடுகின்றன. முதன் முதலில் கண்கள் தான். எனவேதான் சூர்தாசருடைய கதை கூட உள்ளது. சிவபாபாவோ எந்தவித சாஸ்திரத்தையும் படிக்கவில்லை. இந்த ரதம், இந்த பிரம்ம பாபா நிறைய படித்திருக்கிறார், அனுபவம் நிறைந்தவர். ஆனால் சிவபாபா கூறுகிறார், நான் எதையும் படிக்கவில்லை, நானோ ஞானம் நிறைந்தவன், விதை ரூபமானவன், இந்த சிருஷ்டியின் முதலிடை கடை ரகசியம் அறிந்தவன், இந்த சரீரத்தில் வீற்றிருக்கிறார். நான் பரம தந்தை, பரமாத்மா என்று வேறு எவருமே கூற முடியாது. நல்ல புத்திசாலி யாரேனும் ஈஸ்வர் சர்வவியாபி என்று கூறினால், அப்படி என்றால் நீங்களும் கடவுளா என்று உடனே கேட்பார். நீங்கள் அல்லாஹ் இறைவனா? இருக்கவே முடியாது. ஆனால் இந்த சமயத்தில் யாரும் புத்திசாலிகள் இல்லை, அல்லாவையும் தெரியாது. அல்லாவாக இருக்கிறேன் என்று தம்மையே கூறுவர். அதையே ஆங்கிலத்தில் எங்கும் நிறைந்தவர் என்கின்றனர். அதன் பொருளை அறிந்திருந்தால் ஒருபோதும் கூறமாட்டார்கள். சிவபாபாவின் ஜெயந்தியிலிருந்து புது உலகின் ஜெயந்தி, அதில் தூய்மை, சுகம், சாந்தியை அனைத்தும் வந்துவிடுகிறது. சிவ ஜெயந்தியிலிருந்து கிருஷ்ண ஜெயந்தி, அதிலிருந்து தசரா ஜெயந்தி, சிவ ஜெயந்தியிலிருந்து தீபமாலையின் ஜெயந்தி, சிவ ஜெயந்தியிலிருந்து சொர்க்கத்தின் ஜெயந்தி, அனைத்து ஜெயந்திகளும் வந்து விடுகின்றன. இந்த புதிய விஷயங்கள் அனைத்தையும் பாபா வந்து புரிய வைக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்கை ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்மயோகி ஆகுங்கள். இந்த தலைப்பில் இன்றைய கருத்து, கலைகளை காண்பிக்கக்கூடிய கலைஞர்கள் அல்லது சர்க்கஸில் வேலை செய்யக்கூடியவர்கள் ஒவ்வொரு செயல்களை செய்தாலும் ஒவ்வொரு செயலிலும் தனது கலைகளை காட்டுகின்றார்கள்.
அவர்களின் ஒவ்வொரு செயலும் கலையாக ஆகிவிடுகிறது. அப்படி சிரேஷ்ட ஆத்மாக்கள் கர்மயோகி, நிரந்தர யோகி, சகஜ யோகி, ராஜயோகிகளாகிய உங்களுடைய ஒவ்வொரு கர்மத்தையும் விடுபட்ட மற்றும் அன்பான நிலையான கலையிலிருந்து செய்யுங்கள். உங்களுடைய அலௌகீக கர்மத்தின் கலையை பார்ப்பதற்காக முழு உலகின் ஆத்மாக்கள் விருப்பமுள்ளவர்களாக ஆகி வருவார்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. ஓம் மங்கள ஒலியே, மந்திர ஒலியே, ஓம் சாந்தி, ஓம் ஓம் சாந்தி, ஓம் ஓம் சாந்தி, ஓம். எந்த மனமும் இதயமும் நிறைந்தே நிம்மதி வழங்கும் ஓ மங்கள ஒலியே, மந்திர ஒலியே, ஓம் சாந்தி, ஓம் ஓம் சாந்தி, ஓம் ஓம் சாந்தி, ஓம் ஓம் சாந்தி, ஓம் ஓம் சாந்தி, ஓம். ஓம் சாந்தி மந்திரம் பாட அனைவரும் வாரீரே, அனைவரும் வாரீரே. ஓம் சாந்தி, ஓம் ஓம் சாந்தி, ஓம் ஓம் சாந்தி மங்கள ஒலியை அனைவரும் ஒலிப்போமே, அனைவரும் ஒலிப்போமே. ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி. இயற்கையின் தோற்றம் இறைவனின் அழகாகும். ஓம் சாந்தி மந்திர மகிமை அனைவரும் உணர்வோமே, அனைவரும் உணர்வோமே. ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி. மங்கள ஒலியில் அஞ்ஞானம் ஒழிந்திடுமே, அஞ்ஞானம் ஒழிந்திடுமே. ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி. கல்லையும் மாற்றி வைரம் என்றாக்கும் மங்கள ஒலியே, மந்திர ஒலியே, ஓம் சாந்தி ஓம், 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 ஓம் சாந்தி ஓம்.